பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம saravanan thangamayil கூட்டிக்கிட்டு வந்து இப்போவே எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் வேற ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி கடை ஓப்பன் பண்ணுறாப்புல இல்லையா, அந்த கடை நாளைக்கே ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏண்டா உன் கூடயே நாங்களாம் இருக்கோம், கடை நாளைக்கு ஓப்பன் பண்ணுறேன்னு இப்போ வந்து சொல்கிறியே, ஏன் இதெல்லாம் முன்கூட்டியே சொல்ல மாட்டியா அப்படின்னு நம்ம gomathi கேட்டுக்கிட்டு பழனியை போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்கிறாப்ப. ஆனால் பழனிக்கு தான் எதுவுமே தெரியாது, எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. ஆனால் பழனிக்கு கடை வச்சு தரேன் அப்படிங்கிற பேரில் ஸோ ஏதோ பயங்கரமான உள்குத்து இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா. இந்த பக்கம் என்னடானா இந்த சுகன்யா பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டாக பேசி வேணும்னே வந்து வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டு முடிச்சுட்டு எங்கே இருந்தாலும் நல்லா இரு அப்படிங்கிற மாதிரி நம்ம pandiyan போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பழனிக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கே கொடை திறக்கிறீங்களா அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நேராக அவங்க அண்ணன் வீட்டுக்கு தான் நம்ம பழனி போகிறாப்புல. அங்கே வந்து விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரி நாளைக்கே கடை ஓப்பன் பண்ணுறது வந்து அவங்களுக்கு வருத்தம் அப்படிங்கிற மாதிரி பழனி சொல்லிடுறாப்புல. நீ கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு என்ன வருத்தம், காலம் ஃபுல்லாக நீ வந்து அங்கேயே அடிமை மாதிரி இருக்கணும்னு பார்க்குறாங்களா அப்படி இப்படின்னு இந்த பக்கத்து திட்ட, இந்த பக்கம் என்னடானா நம்ம பாட்டியை அழைச்சிக்கிட்டு போய் பழனிக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.